வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி சுரக்காயை வச்சு எப்படி நம்ம அல்வா செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நல்லா பெரிய சுரக்காயாக இருக்குது, அதனால் இதை நாலாக கட் பண்ணிக்கலாம். இதோட தோலை செதுக்கி எடுத்துடலாம். தோலை சீவி எடுத்துட்டு நடுவில் இருக்க இந்த விதை பாகத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த சுரக்காயை துருவல் வச்சு துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா சுரக்காய் துண்டுகளையும் துருவி எடுத்துக்கோங்க. பெரிய சுரக்காயன்றதுனால நான் வந்து இதில் பாதி சுரக்காய் துருவல் தான் எடுத்திருக்கேன். அதாவது இந்த கப்பில் ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். சுரக்காயில் தண்ணி இருக்கும், அதனால் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு இந்த சுரக்காய் துண்டுகளை போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பிழிஞ்சும் எடுத்துக்கலாம், கையிலையும் பிழிஞ்சுக்கலாம் நல்லா. இங்கே பாருங்கள், சுரக்காய் துருவலை போட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு அழுத்தி கொடுங்க. தண்ணிலாம் நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். பாருங்கள், தண்ணி எப்படி ஃபில்டர் ஆகி வந்துருச்சுன்னு. இப்போது நம்ம ரெண்டு கப் எடுத்திருக்க துருவலை நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு கனமான வானல் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. ஒரு கையளவு முந்திரியை கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ ஒரு கை திராட்சையை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க.
திராட்சையும் எடுத்தாச்சு. இப்போ இதே வாணல்லையே துருவி வச்சுருக்க சுரக்காயை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு பத்து நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. எடுத்து வச்சுருக்க அளவு கப்பில் ஒரு கப் அளவு பால் போட்டு பால்லையே வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக விடுங்க. பால் சுண்டி சுரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலர கலர கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. ரெண்டு கப் துருவலுக்கு ஒரு கப் சர்க்கரை போட்டிருக்கோம். சர்க்கரை மெல்ட் ஆகி அல்வா திக்காகும். நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கோங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளரி விதை போட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. அது உங்கள் விருப்பம்தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கிளறி கொடுங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வருது பாருங்கள், இதுதான் பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே சூடு பாத்திரத்தில் இருந்தோம்னா கெட்டிப்பட்டு போயிடும். அதனால் உடனே வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. டேஸ்டான சுரக்காய் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ஹல்வா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.